இருக்கும். கத்தி வச்சு லைட்டாக கிள்ளிட்டு அதுக்கு நடுவில் அந்த புல்லை வச்சுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புல் வந்து உடனே வைக்கல வந்து 2 நாளில் மக்கி நமக்கு நல்ல ஒரு உரமாக மாறிடும். அது உடனே முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி முளைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1ங்கிறது 10 ஆகலாம், 20 ஆகலாம், 30 ஆகலாம். அதனால் அதை தடுக்கிறதுக்காகவும். ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏரியாவில் வந்து மழை பெய்யுறது உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம தோட்ட பகுதிகளில் மழை பெஞ்ச உடனே சவுதியாக இருக்கிறதுனால நம்ம தோட்டத்தில் அவ்வளோவா போக மாட்டோம். அந்த சவுதி காஞ்சதும் அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுதி காஞ்சும் காயாமையும், அதாவது நம்ம கால் தடம் வந்து தரையில் படும், ஆனால் வந்து உள்ளக்க சவுதி மாதிரி ஒட்டாது. அந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம தோட்டத்தில் இறங்கி புல் பிடுங்க ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் ஏன் புல் நிறையா வளர்றதுக்கு முன்னால் இப்போவுமே புல் பிடுங்க ஆரம்பிக்கிங்க அப்படின்ட்டு கேட்பீங்க. புல் வந்து நிறைய வளர்ந்துட்டு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பிடுங்கினா அந்த இடமும் தொலையாது, அது போக வேலையாள்கள் கூலி வந்து அதிகமாகும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த தரை காஞ்சும் காயாமே இருக்குமே புல் லைட் லைட்டாக வளர ஆரம்பிக்கும். அப்போவுமே நம்ம கையால் பிடுங்கி எடுக்க ஆரம்பிச்சிருவோம். சரி, புல்லை வந்து மண்வெட்டி வச்சு கொத்துவாங்கல்ல, அந்த அளவுக்கு நீங்கள் வளர விட்டு அதுக்கப்புறம் கொத்தி எடுக்கலாமே அப்படின்னு கேட்பீங்க. கொத்தி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் உள்ள அடுத்த துண்டு கீழே கிடந்துச்சுன்னா அதுவும் முளடிச்சு வளர்ந்து வரும். அதை தடுக்கிறதுக்காகவும் சில புல் வகைகள்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ந்து ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு ஹைட்டாகவுமே பூக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பூத்து விதை விழுந்து உடனே அதுவும் தளிரடித்து வளர ஆரம்பிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி புல்லை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதாவது வாழைக்கன்று போட்டு கரெக்டாக ஒரு 4.5 மாதம் வரைக்கும் தான் இந்த மாதிரி புல் வளர்கிற பிரச்சனை இருக்கும். அதுக்கு பிறகு வந்து வாழை வந்து நிழல் விழ ஆரம்பிக்கும். அப்படி நிழல் விழ ஆரம்பிச்சதும் நமக்கு வந்து புல் வளராது. அதனால் நம்ம அதுக்கு முன்னால் வந்து நம்ம தோட்டத்தை புல் பற்றாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி புல் லைட்டாக துளிர் அடிக்கையுமே நம்ம பிடுங்கி போட்டுறணும். ஏற்கனவே நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்கும் போதே சின்ன சின்ன புல் வளர்ந்துருக்கிறத அப்படி பிடுங்கி போட்டுகிட்டே போயிடுவோம். அப்படி பிடுங்கி போடுறதுனால நம்ம வந்து பெரிய அளவில் ஆட்களை விட்டு நம்ம புல் கொத்தி எடுக்கிற அந்த புல் கொத்துற செலவு வந்து குறைக்கலாம். அதுபோக புல் வந்து அதிகமாக வளர்ந்துட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து களைக்கொல்லி அடிக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் இறங்குவாங்க. அப்படி களைக்கொல்லி இறங்கணும் அப்படின்னா அந்த களைக்கொல்லி அடிக்கும்போது அது வந்து கரெக்டாக புல் மேலே மட்டும்தான் அடிக்க முடியுமானா அப்படிலாம் அடிக்க முடியாது. வாழை இலையிலையும் கொஞ்சம் படத்தான் செய்யும். களைக்கொல்லியோட மெயின் பயனே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த களைன்னு சொல்கிற அந்த புல் மேலே வந்து அந்த பச்சையம் இருக்கும். அந்த பச்சையத்து மேலே வந்து ஒரு எண்ணெய் அடுக்கு மாதிரி படிஞ்சிரும். அப்படி படிக்கிறதுனால அந்த புல்லை வந்து ஒளிச்சேர்க்கை நடத்த விடாமல் தடுத்து அதை அப்படியே காய வைக்கும். இதுதான் அந்த புல் களைக்கொல்லியோட மெயின் வேலையே. அதே இது நம்ம வந்து தெளிக்கும் போது லைட்டாக வாழை இலையில படிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழை இலையும் காயறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து களைக்கொல்லியை பயன்படுத்துறது ரொம்ப குறைக்கணும். ஏன்னா களைக்கொல்லி வந்து புல்லோட வளர்ச்சியை மட்டும் தடுக்காது, வாழை இலையிலையோ இல்லை வாழை மேலேயோ பட்டுருந்துச்சு அப்படின்னா வாழையோட வளர்ச்சியும் தடுக்க வாய்ப்பு இருக்குது. சிலவங்க சொல்லுவாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம களைக்கொல்லி அடித்தா அது நல்லா தான் இருக்கும், இவங்க வந்து சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம களைக்கொல்லி அடிக்கிறது வந்து நம்ம வாழையோட வளர்ச்சியை ஒரு 4 நாள் 5 நாள் வந்து பேக் அடித்து போடுறதுக்கு சமம். அது போக புல் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விடும் போதே நம்ம பிடிங்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புல் பிடுங்குறதுக்குன்னு வேலையாள்களை விட்டு அவங்கள 10 நாள் 15 நாள் வச்சு இப்போ புல் பிடுங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சம்பளத்தை கூட்டி பார்த்தாலே பெரிய அளவில் வரும். அந்த அளவுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது தரையில் புல்லை பிடிச்சி இழுக்கும்போது புல் வந்து டக்கு டக்குன்னு பிடுங்கி வந்துடும். இந்த பிடுங்கி வர்ற புல் வந்து வேரோட பிடுங்கி வந்துடும். அதனால் இந்த புல்லை வளர்த்தி மொத்தமாக நம்ம பறித்து எடுத்துக்கலாம்.
இந்த புல்லை வந்து ரெண்டு வகையில் நம்ம டிஸ்போஸ் பண்ணலாம். பிடுங்குற புல்லை ஒன்று வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிடுங்கி கொண்டு வந்து ரோட்டில் போட்டணும். அதாவது விதையோடு இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புல்லை வந்து பிடுங்கிட்டு வந்து ரோட்டில் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம ஒரு தோட்டத்தில் புதைச்சி வச்சோமோ இல்லை தோட்டத்தில் சும்மா மேட்டாப்பில் பிடுங்கி போட்டிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த விதை விழுந்து உடனே முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி முளைக்க ஆரம்பிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1ங்கிறது 10 ஆகலாம், 20 ஆகலாம், 30 ஆகலாம். அதனால் அதை தடுக்கிறதுக்காகவும், அது போக இந்த விதை அடிக்காத செடியாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை வந்து அந்த செடியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாணி உரத்துக்கு நடுவில் வந்து குழி தோண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கத்தி வச்சு லைட்டாக கிள்ளிட்டு அதுக்கு நடுவில் அந்த புல்லை வச்சுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புல் வந்து உடனே வைக்கல வந்து 2 நாளில் மக்கி நமக்கு நல்ல ஒரு உரமாக மாறிடும். அதனால் விதை உள்ள களையாக விதை இல்லாத களையான்னு கணக்கு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதை டிஸ்போஸ் பண்ணணும். விதை உள்ளதை கொண்டு வந்து நம்ம இந்த மாதிரி மூடி வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த விதை வந்து 4-5 வளர்ந்துடும். அதனால் திரும்ப அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது போக நம்ம சாணி உரம் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த சாணி உரம் யூஸ் பண்ணது மேலேயும் மழை துளி பட்டிருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சாணி உரம் வந்து அதிக அளவு புல் வளர்ற மாதிரி வளரும். இந்த மாதிரி வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நல்ல ஒரு சாணி. அந்த சாணியில் வளர்ந்துருக்க புல்லையும் நம்ம பிடுங்கிடுவோம். பிடுங்கி அதில் வந்து விதை உழாததை வந்து இந்த மாதிரி டிஸ்போஸ் பண்ணுவோம். விதை உளுந்துட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த செடியை வளர்த்தையும் பிடுங்கி சாக்கு வச்சுருப்போம். அந்த சாக்குக்குள்ளே மொத்தமாக எடுத்துகிட்டு போய் நம்ம ரோட்டில் போய் டிஸ்போஸ் பண்ணிடுவோம். அதனால் நம்ம வந்து புல் அதிகமாக வளர்கிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து நினைப்பீங்க தோட்டங்கள் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புல் பிடிங்கிடலாம், அதிகமாக இருந்தால் பிடுங்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. தோட்டம் பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம பிடுங்குறதுனால பெரிய தோட்டமாகவே இருந்தாலும் நம்ம வந்து அதிக அளவு புல் கிடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாள் முழுக்க கிடந்து கொத்தினாலும் ஒரு வேற பாத்தியை கொத்தி எடுக்க முடியாது. அதே இது புல் வந்து தளிர் அடிக்கிறதுனால நம்ம பிடுங்க ஆரம்பித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் குறைஞ்சது 5 வருஷத்துலேருந்து 7 வருஷம் வரைக்கும் பிடுங்கிடலாம். அப்படிங்கும்போது ஒரு தோட்டத்தை பிடுங்குறதுக்கு ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாளில் பிடுங்கிடலாம். இப்படி நம்ம பெரிய பெரிய தோட்டத்தை பிடுங்கினாலும் அழகாக பிடுங்கிடலாம். அதுபோக வேலையாட்களை விட்டே பிடுங்கினாலும் இந்த மாதிரி பெரிய தோட்டத்தை பிடுங்குறதுக்கு வந்து நம்ம இப்போ அதிக அளவு புல் வளர்ந்து அதை கொத்த விட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 வாரம் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி துளிர் அடிக்கிற இதை பிடுங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலையாட்களை விட்டாலும் ஒரு நாள் 2 நாளில் வந்து நம்ம பிடுங்கி தந்துடுவாங்க. அப்படி பிடுங்கின பிறகு நம்ம மேட்டாப்பில் தண்ணி வைக்கும்போது என்னாலும் போல் அப்படியே லாந்திட்டு வரும்போது ஒவ்வொரு புல்லாக வளர்ந்துருக்கிறத பிடுங்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து களைகளோட அளவை குறைக்கலாம். களைகள் வந்து அதிக அளவு வளர வளர நம்ம வாழைக்கு வந்து இயற்கை உரமோ செயற்கை உரமோ எந்த உரம் கொடுத்தாலும் அந்த உரத்தோட சத்துக்களை வளர்த்தி இந்த களைகளே எடுத்துக்கிடுவோம். அப்படி இருக்கிறதக்க நம்ம வாழைக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து சத்துக்களுமே இந்த களைகளே எடுத்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழையோட வளர்ச்சி நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி இருக்காது. அதாவது 4 மாதத்துல இந்த வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோன்னா அந்த வளர்ச்சி வராமல் இந்த களைகளுக்குரிய களைகள் வந்து சத்துக்கள் எடுத்துக்கிடும். அப்படி இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி இருக்காது. இந்த களைகளை எப்படிலாம் எடுக்கும் அப்படின்னு பார்க்கணும் ஆசைப்பட்ட அந்த முழு வீடியோவும் பாருங்கள்.
விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி போய்ட்டு நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.